கேரளாவில் தற்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பெரும் துயரம் தான் வயநாடு நிலச்சரிவு. இந்த வயநாடு நிலச்சரிவில் தற்போதைய நிலவரப்படி 256 பேர் இறந்திருக்காங்க. அதோட 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காணாமல் போயிருக்காங்க. அவங்க பிணமாக இருக்காங்களா இல்லை உயிரோடு இருக்காங்களான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாத ஒரு நிலை தான் இப்போ வயநாடுல போயிட்டுருக்கு. இந்தியா முழுக்குமே சேவ் வயநாடு, வயநாடுக்கு ப்ரே பண்ணுங்க அப்படிங்கிற ஹேஷ்டேக் எல்லாமே நிறையா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படி என்னதான் நடந்துட்டுருக்கு வயநாடுலன்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பு கேரளாவில் தென்மேற்கு பருவமழையானது கனமழையாக தொடர்ந்து பெஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த கனமழையால் கேரளாவின் வயநாடு அப்படிங்கிற பகுதி குறிப்பாக பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த வயநாடு பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பகுதியாகவும் இருந்திருக்கு. இந்த வயநாட்டில் தான் சாலியாறு எனப்படக்கூடிய கேரளாவின் நான்காவது மிகப்பெரிய ஆறு ஓடிட்டு இருந்திருக்கு. இந்த வயநாடு பகுதியில் பல கிராமங்கள் மலைச்சரிவுகளில் தான் தங்கியிருக்கு. இந்த மலைச்சரிவுகளில் தான் டீ எஸ்டேட்டுகளும் இருக்கு. இப்படி மலைச்சரிவுகளில் தங்கி இருக்கிறதாலேயே சின்ன மழை வந்தால் கூட அவங்களால அந்த இடத்துல சர்வே ஆக முடியாது. ஆனால் இப்போ நடந்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மழை. இந்த மிகப்பெரிய மழையால் அந்த மலைச்சரிவுகளில் இப்போ நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவையும் தாண்டி இன்னொரு பெரும் கொடுமையா அதற்கு அருகில் இருந்த சாலியாறு எனப்படக்கூடிய ஆறுல இருந்து வெள்ளப்பெருக்கானது உருவாகி இருக்கு. இந்த வெள்ளப்பெருக்காலையும் நிலச்சரிவாலையும் அங்கிருந்த ஒரு கிராமமே மறைஞ்சு போயிருக்கு. அதாவது ஒரு கிராமமானது நிலச்சரிவுனால மண்ணிலேயே புதைந்து போயிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ வயநாடானது தவிச்சிட்டு இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி 256 பிணங்கள் இதுவரைக்கும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதுல 60க்கும் மேற்பட்ட பிணங்கள் அங்கிருக்கக்கூடிய சாலியாறிலிருந்தே எடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா வயநாடு பகுதி பொதுமக்கள் அவங்களுடைய உறவினர்களும் அவங்களுடைய தந்தை தாய்மார்கள் குழந்தைகள் எல்லாருமே நிலத்துக்கு கீழே புதைந்து கிடப்பாங்களா இல்லை வெள்ளத்தோட அடித்து செல்லப்பட்டிருப்பார்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையில் இருக்காங்க. ஏன்னா நாளுக்கு நாள் பலி எண்ணிக்கை உயர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கும் போது பலி எண்ணிக்கை 270ஐயும் தொட்டு இருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த கனமழையானது ரொம்பவே ஹெவியாக பெஞ்சிச்சு. இந்த வயநாடு பகுதியில் 24 சென்டிமீட்டர் மழையானது பதிவு செய்யப்பட்டிருந்துச்சாமா. இது ரொம்பவே மிகப்பெரிய மழை. இந்த மழையால தான் அங்கே இவ்வளவு பெரிய நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கு. இரு தினங்களுக்கு முன்பு மீட்பு பணியை தீவிரப்படுத்துவதற்காக இராணுவ வீரர்கள் களமிறங்கியிருக்காங்க. 1500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் வயநாடுல பொதுமக்களை காப்பாற்றுறதுக்கான போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க காப்பாற்றுறது பொதுமக்களாக இருக்கிறத விட அதிகமாக பிணங்களாக தான் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகம்தான். இந்த வெள்ளமானது 2018 வந்ததில் ஒரு வெள்ளம், அந்த வெள்ளத்துக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதோட இந்த மழை வந்துட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில் அங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி மழையெல்லாம் நின்று போல, இன்னமும் மழை வந்துட்டு இருக்கு. வயநாடு மற்றும் வயநாடை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு ரெட் அலர்ட்டும், வயநாடை சுற்றி இருக்கக்கூடிய 9 மாவட்டங்களுக்கு எல்லோ அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இன்னமும் கனத்த மழையானது அங்கே பெய்ய போகுது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதனாலேயே மீட்பு பணியானது ரொம்பவே தாமதமாகுது. அதோட இந்த மீட்பு பணியில் அவங்க காப்பாற்ற வேண்டிய பிணங்களும் சரி, காப்பாற்ற வேண்டிய பொதுமக்களும் சரி ரொம்பவே அவதிக்குள்ளாகி இருக்காங்க. நிறைய பேர் சாப்பாடு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட அங்கே மின்சார வசதியே இப்போ இல்லாமல் போயிருக்கு. அங்கே உணவும் மின்சாரம் எதுவுமே இல்லாததால் இப்போ மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி திருவனந்தபுரம் மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதால கேரளாவில் 2 நாட்கள் துக்க அனுசரிப்பு தினங்களாக அறிவிச்சிருக்காரு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன். இந்த பினராயி விஜயன் அவர்கள் நம்ம ஆல்ரெடி 2018 இதே மாதிரியான ஒரு விஷயங்களை பார்த்துருக்கோம், அதிலிருந்து மீண்டு வந்திருக்கோம், இப்போ மறுபடியும் மீண்டு வருவோம், மக்களெல்லாம் முன் வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. அதோட நம்மளுடைய முதலமைச்சரான MK Stalin அவர்கள் 5 கோடி ரூபாயை கேரள அரசின் வெள்ள நிவாரண நிதியாக கொடுத்திருக்காரு. அதோட தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவ உதவிகளும் கேரளாவின் வயநாடுக்கு விரைந்திருக்குது. இப்படியான ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலையில தான் இப்போ வயநாடானது தத்தளிச்சிட்டு இருக்கு. சில தினங்களுக்கு முன்பு அழகிய இடமா காட்சியளிச்சிட்டு இருந்த இந்த வயநாடு தான் இப்போ வெள்ளக்காடா மாறி பிணங்கள் அதிகம் குவிந்து கிடக்கும் ஒரு இடமா மாறி இருக்கு. மீட்பு பணியின் கூற்றுப்படி பலி எண்ணிக்கையானது 300 தொடும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. இப்படி 300 பேரானது ஒரு வெள்ளத்தினாலையும் நிலச்சரிவினாலையும் இறந்திருக்கிறது அப்படிங்கிறது கேரளாவை மட்டுமல்ல இந்தியாவே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மளால் பண்ண முடிஞ்சது பிரார்த்தனைகள் மட்டும்தான். நிவாரண நிதிகளையும் நம்ம கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சால் கவர்மெண்ட் அஃபீஷியலாக நிவாரண நிதி எங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுவாங்க. அதில் போய் உங்களுடைய நிவாரண நிதியை கொடுங்க. வெள்ளக்காடாக மாறி இருக்கக்கூடிய கேரளா திரும்ப நல்ல ஒரு காட்ஸ் ஓன் கண்ட்ரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம்.